அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். காந்தி மாதவன் மேடம் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. திருமண பொருத்தம் பார்ப்பதில் ஆண் மற்றும் பெண்ணுக்கு 200க்கு எத்தனை மார்க் வந்தால் சேர்க்கலாம்? இதில் முக்கியமாக எந்தெந்த பாவத்தில் மார்க் குறைந்தால் சேர்க்கக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பொதுவாக வந்து எவ்வளோ மார்க் எடுத்தால் நல்லா இருக்குன்னா நிறைய மார்க் எடுத்தால் நல்லா தான் இருக்கும், அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் நம்முடைய கெப்பாசிட்டி என்னவோ, இதில் வந்து திருமண பொருத்தத்துக்கு நம்ம நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொடுக்கலாம். அதை நான் அந்த திருமணமும் தாம்பத்தியங்கிற புத்தகத்தில் நான் எழுதியிருக்கேன். நான் கடைசி ஏரியாவில் எழுதியிருக்கேன். பொதுவாக வந்து இந்த மார்க்குங்கிறது ஒரு புரிந்து கொள்வதற்காக தான். ஆக்சுவலாக ஒரு கனமான பொருளை தூக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணுவோம், நம்ம விட கனமாக, நம்ம விட நல்ல வலுவான நபரை தான் நம்ம எடுத்துக்குவோம். அந்த மாதிரி தான் நம்ம விட அதிகமான மார்க் இருந்தால் நல்லதுன்ற மாதிரி. அதாவது பொதுவாக ஒற்றைப்படை பாவங்கள் அதிகமாக இருக்கிறவங்க கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. இரட்டைப்படை பாவங்கள் வலுத்து இருக்கிறவங்க கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருப்பாங்க. இதுதான் வந்து ஜென்ரல் கான்செப்ட். எப்பொழுதுமே நாம் வந்து நமக்கு சேரக்கூடிய நபர் வந்து இணக்கமாக இருக்கிற நபரை தான் நம்ம அதிகமாக விரும்புவோம். நமக்கு இணக்கமாக நம்ம சொல் பேச்சு யார் கேட்குறாங்களோ அவங்க கூட தான் நம்ம ஜோடி சேர விரும்புவோம். அதனால் வந்து மார்க் என்பது அதிகமாக இருந்தால் பெஸ்ட் அப்படிங்கிறது அமைப்பு. ரெண்டாவது, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக நடுநிலையாக பார்க்கும்போது பெண்களை விட ஆண்களுடைய ஜாதகம் புறம் சார்ந்த ஜாதகன்றதால பெண்ணை விட ஆண் வந்து கொஞ்சம் மார்க் கம்மியாக இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு கான்செப்ட். பெண்களுக்கு நிறைய மார்க், ஆண்களுக்கு அதை விட கொஞ்சம் ஒரு 10 மார்க்கு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லை. இந்த மார்க்குங்கிறது ஒரு பொது விதி தான். அதுக்கப்புறம் நம்ம தசா புத்திக்கும் நம்ம மார்க்கு போட்டிருக்கோம். இருந்தாலும் நடக்கிற புத்தி, அடுத்தடுத்து வரக்கூடிய புத்தியை நம்ம பார்க்கணும். சில நேரத்தில் நிறைய மார்க் இருக்கும், ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய 3 புத்தியில் 6, 8, 12 வரும். நாம் யாரை மேட்ச் பண்ண போகிறோமோ அந்த நபருக்கு. அப்போ அந்த நபரை விட்டுட்டு வேற ஒருத்தர் தான் பார்க்கணும். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய 3 புத்தி வீக்காக இருக்கும்போது இங்கே மார்க்லாம் பயன்படாது. நம்மளுடைய ஜாதகத்தை நம்ம மாற்ற முடியாது. ஆனால் நாம் யாரை ஜோடியாக சேர்க்குறோமோ அவங்கள நாம் வந்து ஓரளவுக்கு நம்ம முயற்சிக்கலாம். அதாவது நம்ம அப்பா அம்மாவை நாம் உருவாக்க முடியாது, ஆனால் மனைவியை நாம் தேர்ந்தெடுக்கலாம். அதுக்கு கடவுள் வந்து ஓரளவுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த வகையில் அந்த மேரேஜ் மேட்சிங் அப்படிங்கிற வரும்போது நம்முடைய ஜாதகத்தையும் அவங்க ஜாதகத்தையும் மேட்ச் பண்ணும்போது கொடுப்பனை, பாவ கொடுப்பனை, கிரக கொடுப்பனை, லக்ன கொடுப்பனை இதெல்லாம் பார்த்துட்டே வரும்போது நடக்கிற புத்தி நல்லா இருக்கா, அடுத்த 2 வருஷத்துக்கு புத்திகள் 6, 8, 12 தொடர்பு கொள்ளாமல் இருக்கா, அதில் வெறும் 6 தொடர்பு கொண்டாட பரவாயில்ல, 8, 12 தொடர்பு கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி புத்திகளையும் ஒரு கணக்கில் பார்த்துக்கணும். அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு 2 புத்தியை கணக்கு பார்த்துட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மார்க் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ மார்க் எடுத்தால் நல்லா இருக்குன்னா மினிமம் வந்து ஒரு 100 மார்க்குக்கு மேலே அப்படின்ற மாதிரி ஒரு பொது விதி அது. ஆனால் மற்ற சூழல்களையும் பார்க்கணும் நம்ம.